வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். ஜனவரி 26. சீர்காழியில் டாக்டர் அப்துல்கலாம் நர்சிங் மற்றும் சமூதாய கல்லூரியில் 76வது குடியரசு தின விழா. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பிடாரி தெற்கு வீதி, ஞானசம்பந்தர் தெருவில் டாக்டர் அப்துல்கலாம் நர்சிங் மற்றும் சமூதாய கல்லூரியில், இன்று நமது இந்திய நாட்டின் 76வது குடியரசு தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சீர்காழி அரசு மருத்துவமனை ஆர்த்தோ முதன்மை மருத்துவர் டாக்டர் அறிவழகன் தலைமையேற்று, கொடி ஏற்றி சிறப்பித்தார். சீர்காழி பசுமை சங்க தலைவர் பொறியாளர் சுப்பிரமணியன், சீர்காழி ஆசிகா புட்வேர் ஜாகீர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் தாளாளர் டாக்டர் எம் மதியழகன் வரவேற்று பேசினார். ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இனிப்பு வழங்கி சிறப்பித்தனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
தலைமையேற்று கொடியேற்றக்கூடிய சீர்காழி அரசு மருத்துவமனையின் மருத்துவமனை மட்டுமல்லாமல் சீர்காழி புதிதாக அறிவழகன் மருத்துவமனை துவங்கியிருக்கின்ற முதல் மருத்துவர் என் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய அறிவழகன் சார் அவர்களையும், சீர்காழி பசுமை சங்க தலைவரும் எவர்லாஸ்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனரும் இப்போது பத்து சங்கத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய அன்புக்குரிய பாசத்திற்குரிய எங்கள் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் சார் அவர்களையும்.